இட்லி தோசைக்கு எப்போதுமே சட்னி சாப்பிட்டு போர் அடித்தா இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. இது செய்கிறது கூட ரொம்பவே சுலபம். அந்த சிம்பிள் அண்ட் சூப்பரான சாம்பாரை எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு நான் அன்றைக்கி ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். ப்ரெஷர் குக்கரில் பருப்பு வந்து சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி 100 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது 50 கிராம் பாசி பருப்பு, அந்த 50 கிராம் துவரம் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக 2 பருப்பு மிக்ஸ் பண்ணி தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அந்த 2 பருப்பையும் நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இது கூட தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், சேர்த்தா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு 4-5 பல் பூண்டு உரிச்சு சேர்த்துக்கலாம். கூடவே 2 பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக கொஞ்சம் மலையாள வெங்காயம் சேர்த்துட்டு இது கூட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், கொஞ்சமாக தனியாத்தூள் அண்ட் சாம்பார் பொடி மஸ்ட் அண்ட் ஷுட்டாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாம்பார் நல்லா வாசனையாக கிடைக்கும். வீட்டில் சாம்பாரோ இல்லைனா கடை பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடியை சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு 3லேருந்து 4 கிளாஸ் அளவு தண்ணி வந்து சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்புன்னு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்பவும் சேர்த்துற வேணாம். நம்ம வந்து அப்புறமா வந்து பருப்பு வேக வச்ச கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 2 விசில் வரது வர நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 2 விசிலுக்கு அப்புறமா அணைச்சிடணும், இல்லை நல்லாவே குழஞ்சிரும். ஸோ 2 விசில் வரட்டும். அது வர அம்மா அடுப்பில் வச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நல்லாவே 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நல்லாவே ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு இந்த மாதிரி. இப்போ இது கூட ஒரு மத்து இல்லை ஒரு கரண்டி வச்சு இது கூட நல்லாவே ஒரு வாட்டி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்த அளவு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த பக்குவத்தில் நம்ம எப்போதுமே இட்லி சாம்பார்லாம் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த பக்குவத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூடவே தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்க சாம்பாரை வந்து இதில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மேலே மலையாள தூவி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான idlysambar வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் ஒன்றே போதும், இதுக்கு சட்னி கூட தேவை கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது செய்யவும் ரொம்ப சுலபம். ஸோ இந்த மாதிரி சாம்பார் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.